ஆர்எஸ்எஸ் பற்றி விமர்சிக்க கூடாது என காங்கிரஸ் தலைமை வலியுறுத்தியது. காங்கிரஸ் மூத்த தலைவர் திக்விஜய் சிங் திடுக்கிடும் புகார். ஆர்எஸ்எஸ்ற்கு எதிரான ராகுல் காந்தியின் தற்போதைய தீவிர செயல்பாடுகள் பாராட்டத்தக்கவை என வாழ்த்து. குஜராத்தில் அண்மையில் சுற்றுப்பயணம் செய்த ராகுல் காந்தி காங்கிரஸில் உள்ள பாஜக ஆதரவாளர்களை களையெடுத்து கட்சியினை வளர்க்க வேண்டுமென வெளிப்படையாக பேசினார். இந்த குற்றச்சாட்டு பொதுவெளியில் பரவலாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியினர் மறுத்து வந்தனர். ஆனால் இதனை ராகுல் காந்தியே ஒப்புக்கொண்டது பேசு பொருளாக மாறியது. இந்த சூழலில் இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த காங்கிரஸ் மூத்த தலைவரும் மத்திய பிரதேச மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சருமான திக்விஜய் சிங் ராகுல் காந்தியின் இந்த செயல்பாடுகளை பாராட்டுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் 1993 முதல் 2003 வரை தான் மத்திய பிரதேச முதலமைச்சராக இருந்த காலத்தில் குஜராத்திற்கு தேர்தல் பிரச்சாரங்களுக்கு சென்ற போது ஆர்எஸ்எஸ் பற்றி விமர்சித்து பேசக்கூடாது, அப்படி பேசினால் இந்துக்களின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என காங்கிரஸ் தலைமை எச்சரித்ததாக குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் இந்துக்களுக்கும் ஆர்எஸ்எஸ்ஸிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்து மதத்தை சுரண்டி தின்பதுதான் ஆர்எஸ்எஸ். மக்களை சுரண்டி அதிகாரத்தை கைப்பற்றி அதனை அனுபவிப்பதுதான் அவர்களது கொள்கை. இந்து மதத்தை 1000 ஆண்டுகளாக காத்து வரும் சங்கராச்சாரியர்கள் யாரும் பாஜக ஆர்எஸ்எஸ்ஐ ஆதரிப்பது இல்லை என்றும் திக்விஜய் சிங் கூறியுள்ளார்.